ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நிகண்டுகள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் நம்ம வீடியோ வடிவில் தேர்வாக நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க ஜாயின் பண்ணுங்கள், தேர்வில் வெற்றி பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேள்வி நம்பர் ஒன்று, புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான் மலையைச் சேர்ந்தவர் எழுதிய நிகண்டு. ஆப்ஷன் ஏ தொகை நிகண்டு, ஆப்ஷன் பி பொருள் தொகை நிகண்டு, ஆப்ஷன் சி பொதிகை நிகண்டு, ஆப்ஷன் டி விரிவு நிகண்டு. ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் இரண்டு, இருசுடர் முக்குணம் ஐம்பொறி என்பது போல தொகை பொருள்களை விளக்குவதால் இது ஆப்ஷன் ஏ விரிவு நிகண்டு, ஆப்ஷன் பி தொகைப்பெயர் விளக்கம், ஆப்ஷன் சி சிந்தாமணி நிகண்டு, ஆப்ஷன் டி தொகை நிகண்டு. ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் மூன்று, பாவாடை வாத்தியார் என்பவரின் மகன். Option A Andi Pulavar, option B Arumaruthaiya Desikar, option C Arunachala Navalar, option D Muthusamy Pillai. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் நான்கு, திருவேங்கட பாரதி என்பவரால் இயற்றப்பெற்றது. ஆப்ஷன் ஏ பாரதி தீபம், ஆப்ஷன் பி ஆசிரிய நிகண்டு, ஆப்ஷன் சி கந்தசுவாமியம், ஆப்ஷன் டி தொகைப்பெயர் விளக்கம். ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் ஐந்து, கைலாச நிகண்டு எத்தனை தொகுதிகளை உடையது? ஆப்ஷன் ஏ முப்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி நாற்பத்தி ஆறு, ஆப்ஷன் சி ஐம்பத்தி ஆறு, ஆப்ஷன் டி அறுபத்தி ஆறு. ஆன்சர் என்னென்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் ஆறு, திருப்பட்டீச்சுர புராணம், திருவலஞ்சுழி புராணம், திருமேற்றளி புராணம் ஆகியவற்றை எழுதியவர். Option A Mandala Brudar, option B Pingala Munivar, option C Supradeepa Kavirayar, option D Revana Siddhar. Answer என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
கேள்வி நம்பர் ஏழு, ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் தாண்டவராய முதலியார் என்பவரால் சுவடியிலிருந்து அச்சிடப்பட்டது. ஆப்ஷன் ஏ பிங்கள நிகண்டு, ஆப்ஷன் பி கயாதர நிகண்டு, ஆப்ஷன் சி சூடாமணி நிகண்டு, ஆப்ஷன் டி சேந்தன் திவாகரம். ஆன்சர் என்னென்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் எட்டு, அகராதி நிகண்டை இயற்றியவர்? Option A Kangeyan, option B Mandala Brooder, option C Revana Siddhar, option D Supradeepa Kavirayar. Answer என்னென்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் ஒன்பது, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டில் அகராதியை இயற்றிய இத்தாலி நாட்டு அறிஞர்? Option A Beschi Sadur, option B Fabricius, option C Radler, option D Winslow. Answer என்னென்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கேள்வி நம்பர் பத்து, தான் தொகுத்த சொற்பொருள் நூலுக்கு டிக்ஷனரி என்ற பெயர் வைத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ ஆந்தம் தே புரோய்ஷனா, option B Beschi Sadur, option C Sir Thomas Eliot, option D William Wundt. Answer என்னென்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் நிகண்டுகள்லேருந்து வினாவிடை தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ மாதிரி தொடர்ந்து இனிமேல் உங்களுக்கு வீடியோக்கள் கிடைக்கும், நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.